ஓகே, இப்போ நாங்கள் வந்த இடத்துல ஒரு குரூப் ஃப்ரெண்ட்ஸை சந்திச்சுக்கிறோம். ஓகே, எங்களை சந்திச்சதுல சந்தோஷம் தானே?
சந்தோஷம்.
ஓகே, ஃபேமஸான பிரிட்ஜ். இந்த பிரிட்ஜை பார்க்கறதுக்காக தாரவாசி எல்லாருமே வருவாங்க. அது ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்க இடம் நீங்கள்?
கொழும்பு. கொழும்பு.
கொழும்பா?
இவர் பேசுவாரு.
என்ன மாதிரி?
பொட் சிட்டியை பத்தி சொல்லுங்க, என்ன விளக்கம்?
நீங்க
இல்ல இல்ல, பொடி இந்த இடம் நல்லா இருக்குதானே? சூப்பரா இருக்குதானே? எங்களோட இலங்கையினுடைய வியூ எப்படி சூப்பரா இருக்குதானே?
ஹாய்.
பாடுற வழிபாடுல ஒரு எக்ஸிடென்ட் ஒன்று நடந்துட்டு பாருங்க.
ஹாய்
ஓகே, ஹலோ நண்பர்களே, நான் இப்போ எங்க இருக்கிறோம்னு சொன்னா போர்ட் சிட்டிக்கு முன்னாடி, கொழும்புல ஸ்ரீலங்காவில் இருக்கிற போர்ட் சிட்டிக்கு முன்னாடி தான் இப்போ இருக்கிறோம். இப்போ நாங்கள் போர்ட் சிட்டிக்கு உள்ளுக்குள்ள போயிட்டு பார்க்க போறோம், அது எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இப்போ எல்லாருக்குமே தெரியும், அந்த சைனாக்காரங்களால கட்டப்பட்ட என்று சொல்லுவாங்களே அந்த இடம் தானே இது, அந்த போர்ட் சிட்டின்னு சொல்ற இடம். ஸோ அந்த போர்ட் சிட்டியை பற்றியே நிறைய விவாதங்கள், நிறைய நிறைய விஷயங்கள் எல்லாமே ஊசலாடி தெரிஞ்சது இந்த இலங்கைக்குள்ள. ஸோ அதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல தான் இப்போ நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் வீடியோக்குள்ளே போய் உள்ளுக்குள்ளே பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காம தமிழ் பெர்லின் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. சரியான வெயிலாக இருக்குது.
நான் உள்ளுக்க போகிறோம்.
இப்போ டைம் எத்தனை?
டைம்
இப்போ சரி, ஈவினிங் ஆகியும் கடும் வெயிலாக தான் இருக்குது. ஏற்கனவே வெயிலிருந்து ஃபுல்லாகவே கருத்து போயாச்சு.
5 o'clock.
எத்தனை மணி? 5 o'clock. 5 o'clock அடிக்கிற வெயிலை பார்த்தீங்களா எப்படி? சூரியனை பாருங்க எப்படி அடிக்குதுன்னு. ஸோ எங்களுக்கு பேக்ரவுண்டில் பின்னால் இருக்கிறது வந்து என்ன இது, அந்த இதுக்கு பேர் ஜனாதிபதி காரியாலயம், அலரி மாளிகை.
ஜனாதிபதி காரியாலயம்.
அலரி மாளிகை தானே? அலரி மாளிகை தானே அது. எல்லாரும் பாருங்க, பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. இப்போ நாங்கள் உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வியூவை காட்டுறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட்டுக்கு அலரி மாளிகை, இங்கால ஹோட்டல், பேங்க்ஸ், அங்கால வந்து அடுத்தது ஹோட்டல் எல்லாமே நான் ஏற்கனவே விசிட் பண்ண ஹோட்டல். நான் உங்களுக்கு அந்த வீடியோ நான் உங்களுக்கு போட்டிருக்கிறேன், நீங்கள் போய் பாருங்க. ஆர்வமாக இருக்கிறார் என்னுடைய ஃப்ரெண்ட் உள்ளுக்க போகிறதுக்கு. ரெடியா?
வாங்க உள்ள போய் பார்க்கலாம். என்ன
கட்டும் வெயில் இங்க பாருங்க, 5 மணிக்கு அடிக்கிற வெயில பார்த்தீங்களா? போற என்ட்ரன்ஸ் வந்து இப்படி தான் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி போய் இதுல போய் நாங்க சொல்லிட்டு சொல்லிட்டு தான் போகணுமோ என்னமோ தெரியாது. அதுல சும்மா செக் பாயிண்ட் வச்சுக்கிறோம். நாங்க சும்மா நார்மலாவே போயிடலாம்னு நினைக்கிறேன். எங்களோட நாட்டினுடைய அழகு வியூவை கொஞ்சம் காட்டுவோம். சொல்லவா எப்படி இருக்குது பாத்தீங்களா? எங்க ஸ்ரீலங்கா சூப்பரா இருக்குது. அப்படியே அங்கே பேக்ரவுண்டில் பின்னால் அந்த இருக்கிறது வந்து லோட்டஸ் டவர். அதை நாங்கள் ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டுக்கிறோம் பாருங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்களுடைய ஸ்ரீலங்காட அழகு வியூவை பாருங்க, இப்படித்தான் இருக்கும். எங்களுடைய ஸ்ரீலங்கா சிட்டி வந்து இப்படித்தான். வெளிநாட்டில் இருக்கிறவங்க சிலருக்கு வந்து ஸ்ரீலங்கா விட்டு பிரிஞ்சு போனாக்கள் நிறைய பேர் வந்து ஸ்ரீலங்கா பார்க்கணும்னு ஆசை இருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஹெல்ப்ஃபுல் ஆகும் பார்க்கறதுக்கு. பாருங்க, கோகனட் ட்ரீ எல்லாம் வச்சு போற முன்னுக்கே I love board city என்று சொல்லி லைட்ஸ் எல்லாம் கொடுத்து டெக்கரேஷன் பண்ணி வச்சுக்கிறாங்க. இது நைட்ல வந்து சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன். கசான் என்ன சொல்லுவது? போர்ட் சிட்டி, போர்ட் சிட்டி வரணும்னு ஆசைப்பட்டீங்க, நல்லா பிடிச்சிருக்கே?
நல்லா இருக்குது. இது ரொம்ப பிடிச்சிக்குது எனக்கு.
நைட்ல வந்து சூப்பரா இருக்கும் மேடமா. இப்ப நாங்க இருக்கிறோம் வந்து நடுக்கடல்ல, நடுக்கடல்ல தான் இவங்கள் வந்து இப்ப போர்ட் சிட்டியா இந்த மாதிரி வடிவமைச்சு வச்சுக்கிறாங்க. இங்க நிறைய பில்டிங் கட்டடங்கள்லாம் இருக்குது.
எனக்கு
அந்த பிரிட்ஜ் எல்லாம் போயிட்டு பார்ப்போம். அந்த அங்க இருக்கிற பிரிட்ஜ் எல்லாம் போயிட்டு பார்ப்போம். ஓ
இருக்கிறதுல எனக்கு இந்த ஆட்டு மட்டும் தான் எனக்கு ரொம்ப இருக்கு மாதிரி.
ஆட்டோ மட்டும் தூக்கிட்டு போங்க. ஓ, சூரியன் கண்ணு பிக்குது. 5 மணி 5:30 மணியா போகுது. ஆனா சூரியன் வந்து இப்பயும் நல்ல ஹொட்டா தான் இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்க இடம் நீங்கள்?
கொழும்பு. கொழும்பு.
கொழும்பா? கிராம்பாஸ். அப்ப இங்க அடிக்கடி வருவீங்களா இல்லாட்டி இதான் ஃபர்ஸ்ட் டைமா?
ஓ, அடிக்கடி வருவோம்.
அடிக்கடி வரதா? சூப்பரா இருக்குது. என்ன நைட்ல வந்து இந்த இதெல்லாம் வந்து லைட் அடி லைட் பத்து போடுவாங்களா? இடம் எங்க? உங்க ஊர் எங்க? விளங்கல. கொழும்பு தானே? எல்லாரும் கொழும்பா நீங்கள்? எல்லாரும் கொழும்பா?
என்ன மாதிரி
ஏ, போர்ட் சிட்டியை பத்தி சொல்லுங்க, என்ன விளக்கம்?
அடே அவர்
இல்ல இல்ல, அவன் பொடியை வைக்க போறேன் நான்.
ஓ.
எத்தனை மணி வரைக்கும் இது?
8 மணி.
8 மணி வரைக்கும். இங்க பில்டிங் எல்லாம் இருக்குன்னு சொன்னாங்களே நிறைய. எங்க அது?
இல்ல, இதே போறதான் அங்க இருக்குது.
எங்க சைட்ல? எங்க தூரம் அது? எவ்வளவு தூரம் போகணும்?
அடே ஆஷிக் ஆஷிக்.
எவ்வளவு தூரம் போகணும்? இந்த பில்டிங், இந்த பில்டிங் இல்ல, இந்த பில்டிங் இல்ல, இங்கால எல்லாம் பில்டிங் இருக்குன்னு சொன்னாங்களே, பெரிய தூரமா?
இங்க அந்த
அப்ப சொன்னாங்க பஸ் எல்லாம் இருக்குது, அந்த 200 ரூபா கொடுத்தா 300 ரூபா கொடுத்தா கொண்டு போய் காட்டுறேன்னு சொல்லி. அதே குளிக்கிறேன்னா
குளிக்கிறேன். கோட்சிட்டி பீச் உண்டு.
அது எவ்வளவு அது?
அது வந்து அந்த இடம் வந்து நீங்க வெளியே போயிட்டு அவனுக்கு ஒரு இடம் உண்டு. அதுல கால பூந்தீங்கன்னா உங்களுக்கு போயிடும்.
அப்ப அந்த பஸ்ஸை காணல, இதுக்குள்ள இல்லையே அது.
இதுல இல்ல, நீங்க வெளியே போயிட்டு தான் போகலாம்.
அப்படி என்ன?
எல்லாத்தையும் போனேன். வீடியோ இருந்தா எப்போ வரும்?
வீடியோ நான் நிறைய வீடியோ எடுத்து வச்சேன் கொழும்பு டிப். அந்த வீடியோ என்ன எடிட் பண்ணல.
அப்ப நீ எங்க இருந்து வாரீங்க?
நான் ட்ரிங்கோலேருந்து வரோம்.
ட்ரிங்கோலேந்தா?
ஓ, ட்ரிங்கோல் நாங்கள் இருக்கிற புல் மோட்டர் ஜமாலே பக்கத்து ஜமாலே பக்கத்துல வந்தீங்க.
ஜவாலியா? கோபினா தெரியுமா?
ஜமால சொந்தம் நீங்க. ஆ,
ஆமா, குடும்பம் மட்டும் நான் போ இப்ப.
எப்ப வந்த கோல் தான் ஆளு.
ட்ரிங்கோ போ. நான் சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் ஒன்று பண்ணோம்.
அவள்கிட்ட கமெண்ட் பாக்ஸ்ல
இந்த இடமெல்லாம் நல்லா செஞ்சுக்கிறாங்க. கார்டன் ஆட்டம் சட்டப்படி இருக்குது. சன் டவுன் ஆகிற டைம்ல தான் சூப்பரா இருக்கு இந்த ஏரியா. என்ன சொல்லுவது? குளு குளுண்டு காத்து கடலுக்கு நடுவுல.
நான் கொஞ்சம் ஃபீலிங்ஸ்ல போறோம்.
என்ன ஃபீலிங்ஸ் வா?
ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு.
Love failure. கொழும்புல வந்து யார்கிட்ட மனசை பறி கொடுத்து எதிரியே?
அப்படி இல்லை ப்ரோ, கொஞ்சம் டயர்டாகி நடந்து மிச்ச தூரம் தெரிஞ்சுதானே.
அவ
என்ன ப்ரோ கடலை பார்த்து யோசிச்சுட்டு இருக்கீங்க?
காத்துட்டீங்க.
ஆஹா, காத்துன்னா அடிக்குதானே அம்ரூஸ், காத்து நல்லா அடிக்குது.
இங்க இருந்து இந்த வியூ எவ்வளவு அழகா இருக்கு பாரு. அந்த இலங்கை வியூ சூப்பரா இருக்குது. நல்லா இருக்குது.
ஓ, அழகா இருக்குதானே. கொழும்பு சிட்டி தான் அம்ரூஸ்.
அந்த சன் டவுன் ஆகிறதுக்கு முன்னாடியே அந்த இது அந்த பிரிட்ஜுக்கு போகணும். அப்பதான் கொஞ்சம் நல்லா இருக்கு.
ஓகே, கட்டாயம் போவோமே. அம்ரூஸ், எனக்கு டயர்டாகிக்குது, தூக்கிட்டு போக மாட்டீங்களா?
தூக்கிட்டு போறதுக்கு நீங்க குழந்தை பிள்ளையா?
ஆ,
தூக்கிட்டு போறதுக்கு நீங்க குழந்தை பிள்ளையா?
ஏ நீங்க தூக்கிட்டு போக மாட்டீங்களா?
இப்ப நாங்க வந்து நடுக்கடலுக்கு நடுவுல நடந்து போயிட்டு இருக்கோம் தெரியுமா? இதெல்லாம் வந்து கடல்ல தானே வருது.
ஆரம்பத்துல இவ்விடமெல்லாம் கடலா தான் இருந்தேன், தூத்திக்கிறாங்க.
அந்த கப்பல்ல நிறைய பேர் ஏத்திட்டு போறாங்க. இது என்ன
ஸ்ரீலங்கா
கப்பல்ல கொஞ்சம் பேர் ஏத்திட்டு இது சும்மா ரவுண்ட்ஸ் அடிக்கிறியோ?
இதெல்லாம் ஷூட்டிங், இதெல்லாம் வந்து ஷூட்டிங் எடுத்த சந்தம்.
மழை மழை வருது, வெயிலோட சேர்த்து மழை பத்தியே துணி.
இங்கால போவோமா, வாங்கிட்டு போவோமா?
ஓகே, இப்போ நாங்க வந்த இடத்துல ஒரு குரூப் ஃப்ரெண்ட்ஸை சந்திச்சுக்கிறோம். உங்களோட பேர் என்ன? உமா ஐயோ ஐயோ ஐயோ. ஓகே, இவங்களை வந்து சந்திச்சுக்கிறோம். நீங்க எங்க இடம்?
நாங்க வெளியே
இவர் மட்டும் தமிழ் பேசுறவங்க எல்லாரும் சிங்கள.
நான் முஸ்லீம், மற்ற மற்ற
இவர் நீங்க முஸ்லீமா? நீங்க தமிழ் பேசுறீங்க. அவங்க ஒருத்தருக்கும் தமிழ் தெரியாது.
தெரியும்.
தமிழ் தெரியாது. வந்த இடத்துல நாங்க சந்திச்சு நாங்கள் ஒரு குரூப் ஒன்று, நீங்களும் பாருங்க. அடுத்தது வந்து நாங்க யூடியூப் சேனல் செய்யறோம். இந்த வீடியோ போடுறவங்களுக்கு பிரச்சனை இல்லைண்ணா.
போடுங்க போடுங்க, பரவாயில்ல.
ஓகே, உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். இங்க வந்துட்டீங்களா?
இல்லை இல்லை.
வரலண்ணே. சரி, வந்தா ஒரு டைம் கட்டாயம் சந்திக்கலாம்.
ஆ ஓ, எல்லாம் பரவாயில்ல.
எல்லாரும் கொழும்பு தானே? ஓகே, எங்களை சந்திச்சதுல சந்தோஷம் தானே?
சந்தோஷம்.
ஓகே.
பாய்.
பொட் சிட்டிக்கு வந்து சூப்பராக இருந்துச்சு. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி சந்திச்சோம். எல்லா எல்லா தமிழ், முஸ்லீம், சிங்கள எல்லாம் எல்லா ஃப்ரெண்ட் மாதிரியும் சந்திக்கிறாங்க. எல்லாரும் நல்லா ஃப்ரெண்ட்லியாக பேசினாங்க. எனக்கு நிறைய நிறைய பேர் வந்து சிங்களம் தான் பேசுகிறாங்க. எனக்கு வந்து சிங்களம் தெரியாது. ஸோ எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணது வந்து இவர் தான். என்ன பக்கத்தில் அழகா பேக்ரவுண்டில் நல்லா இதில் நல்லா இருக்குன்னு செஞ்சு வச்சுக்கலாம். பொட் சிட்டியில் இருக்கிற ஒரு ஃபேமஸான பிரிட்ஜ். இந்த பிரிட்ஜை பார்க்கறதுக்காக தாரவாசி எல்லாருமே வருவாங்க. அதுலேயும் ஸ்பெஷல் என்னன்னு சொன்னா, இந்த பிரிட்ஜ் மட்டும் இல்லை, இந்த நடுக்கடலை வந்து அவங்க செயற்கையா செஞ்சு மிகப்பெரிய ஒரு பெரிய ஒரு இடமாவே இதை செஞ்சு வச்சுக்கிறாங்க. பாருங்க, பார்க்கவே எவ்வளவு அழகா இருக்குது. இடையில கொஞ்சம் தண்ணி, அதுக்குள்ள கப்பல்கள் நிறைய இருக்குது. கப்பல்ல வந்து இதுல ரைட் போகலாம். ஸோ நிறைய இந்த டைம் தான், இந்த ஈவினிங் டைம் தான் இது சரியான டைம் இங்க வந்து போறதுக்கு. ஆஃப்டர்நூன் டைம்ல வந்து வரையில அது சரியான ஹொட்டா இருக்கும். இந்த டைம் தான் ஓகேயான டைம். சன் டவுன் ஆகிறதுக்கு முன்னாடி வந்தா வியூ பார்க்கலாம், நல்லா இருக்கு.
என்ன அம்ரூஸ், என்னதை காட்டுறீங்க?
யாருக்கு பர்த்டே ஃபங்க்ஷன் மாதிரி இருக்கிறேன்.
பர்த்டே ஃபங்க்ஷன் மாதிரி தான் இருக்கு. ஜூம் பண்ணுவோம்.
என்ன சொல்ல போட் சிட்டி? சரி. நீங்கள் வெளிநாட்டுல இருக்கிற நினைச்சிட்டு இருக்கீங்களா? இங்கே ஆனா கட்டடங்கள் எல்லாமே என்ன நிறைய கட்டுறதுக்கு இருக்கு, ஆனா கட்ட முடியல. என்ன நமக்கு இப்ப நாங்கள் வந்து மிச்ச தூரம் நடந்து வந்துட்டோம். இங்க இருந்து பங்காள சைட்டை பார்ப்போம் எப்படி இருக்குது. நடுக்கடலுக்குள்ள நிக்கிறோம். என்ன இப்ப நாங்கள் நடுக்கடல்லையே ஒரு பெரிய ஒரு சிட்டி உண்டு. நல்லா நீட்டா இருக்குது. என்ன நீட்டா நல்லா அழகா செஞ்சு வச்சுக்கிறாங்க. இங்கே கார்டன் மாதிரி இருக்கு. இங்க வேற அந்த எக்ஸோரா வச்சு பூத்தா நல்லா இருக்கு. நல்லா ஃபுல்லா ரெட் கலர்ல இருக்கு. என்ன இந்த இடம் நல்லா இருக்குதானே? சூப்பரா இருக்குதானே? இது காப்பட் தானே வச்சுக்கலாம். அங்கால சும்மா இதா இருக்குது, இங்கால நல்லா இருக்குதா? சூப்பர். ஏரியாவில் கொஞ்சம் க்ரௌடா இருக்குதானே இந்த ஏரியாவில்?
பீச் மாதிரி வந்து
இந்த இடத்துல வந்து கொஞ்சம் வித்தியாசமான ஒரு ஃபீல், பீச் மாதிரி சட்டப்படி இருக்கு. நல்லா இருக்குதானே இந்த ஏரியா?
அம்ரோஸ் என்ன சிரிச்சிட்டு போறீங்க?
இல்ல, இது எவ்வளவு தூரம் போகுது? நாங்க இப்படி நடந்து கொண்டு இருக்கிறேன். சூப்பரா இருக்குது. ஆனா அப்படி நடந்து போகணும்னு தான் தோணுது. என்ன அழகா பார்க்கும்போது இந்த இடத்துல அழகா பார்க்கும்போது. என்னடா நானும் முன்னுக்கு போயிட்டு போட்டு பார்த்த உடனே காணையில் இங்க வந்து இல்ல வந்துட்டு இருக்கிறேன். என்ன விளக்கம்? நான் அங்க அப்ப நான் போகல சொல்லித்தானே இருக்கலாம். போட் சிட்டி இல்ல, போட் சிட்டி. ஓகே, ரொம்ப தூரம் நடந்து வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் இடம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு போகல, அது ஃபோன் பேட்டரி லோ ஆயிடுச்சு. ஸோ வீடியோ முடிக்கலாம்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு இதில் வந்து ரோட் இருக்குது, வாகனங்களும் இதில் வந்து போகுது.
இதான் லாஸ்ட்ல தான் வாகனம் பார்க்கலாம்.
ஒவ்வொரு பிளேஸில் ஒவ்வொரு கூட்டங்கள் இருக்குது. நீங்கள் பின்னால் பேக்ரவுண்டில் பாருங்கள், அதை நான் காட்டுற போகிறேங்க. இங்கே காட்டுறேன் பாருங்க. இங்கே சைட்டில் வந்து இந்த சைட்லேயும் ஒரு பீச் ஒன்று இருக்குது. இதுலேயும் நிறைய பேர் இருக்கிறாங்க, விளையாடுறாங்க. ஒவ்வொரு கட்டம் கட்டமாக ஒவ்வொரு பிளேஸ்லேயும் ஒவ்வொரு குரூப் வந்து அப்படி நிறைஞ்சு கொண்டு தான் இருக்குது. இப்படி நீட்டுக்கும் போய்கிட்டே இருக்குது. நடுக்கடலுக்குள்ள பாருங்க, இந்த மாதிரி அமைச்சிருக்காங்க. இங்கே வெஹிக்கிள் பார்க்கிங், இங்கே ஒரு வெஹிக்கிள் பார்க்கிங், இதுக்கு முதல்ல ஒரு வெஹிக்கிள் பார்க்கிங் காட்டுனான். இதே மாதிரி ஒவ்வொரு பிரிவாக ஒவ்வொரு கட்டம் கட்டமாக ஒவ்வொரு மாதிரி இடங்களை செஞ்சு வச்சுக்கிறான். அப்புறம் சொல்லுங்க.
வரைக்கும் போய் பார்ப்போம் என்ன நடக்குன்னு சொல்லி.
இப்படியே நடந்துட்டு இருந்தா ஊருக்கு தான் போய் சேருவோம்ல. எவ்வளவு தூரம் நடந்து வந்துட்டோம் நாங்கள்.
நல்லா இருக்குது இந்த இடம் பாருங்களேன், பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி. பாப்பமே லாஸ்ட் லாஸ்ட் ஸ்டெப் வரைக்கும் போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு சொல்லி. அதோட நான் எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோம். ஆமா.
6 மணியா போய் வெயில பத்தி 6 மணிக்கு அடிக்கிற வெயில பாத்தீங்களா? 6 மணிக்கு இங்கே சூரியன் என்ன மறையுது. இந்த நாங்க நடந்து போற பாதை சூப்பரா இருக்குண்ணே. Green, red colour, white, sky blue எல்லாம் சேர்த்து கோகோனட் ட்ரீ சும்மா அந்த மாதிரி இருக்குது. இங்கே என்ன நெல் பறத்தி விட்ட மாதிரி இருக்கு.
ஓ பண்ணுங்க சார்ஜ் முடிய போட தங்க பாரு எங்க அவனை போன்னு சொல்லி.
அங்கால பக்கம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ பொட் சிட்டியை வந்து சுற்றி ஒரு வலம் ஒன்று வந்தாச்சு. சூப்பராக இருந்துச்சு, குளு குளுண்டு காற்று. இது ஆஃப்டர்நூன் டைமில் வந்து கொள்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குமேன்னு சொன்னால் நீங்கள் வரலாம். ஆனால் எல்லா இடத்துலையுமே அதிகமான வெயில் தான் இங்கே இருக்கும். ஹீட்டால் வந்து அதிகம் ஹொட்டாக இருக்கிறதால எங்கேயுமே உலாவி தெரிய முடியாது. ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சன் டவுன் ஆகிறதுக்கு முன்னாடி வந்தால் தான் சூப்பராக இருக்கும், வியூவும் சூப்பராக இருக்கும். குளு குளுண்டு காற்று, வெயில் இல்லாமல் ஒரு திருப்தியாக நீங்கள் வந்து எல்லா இடத்தையும் பார்வையிட செல்லலாம். நிறைய பேர் ஈவினிங் டைம்ல தான் வருவாங்க. அந்த டைம்ல தான் இந்த இடம் வந்து சூப்பராக இருக்கும். என்ன நீங்கள் அமைதியாக இருக்கிறீங்க சொல்ல?
இல்ல, நல்லா தான் இருக்கிறேன்.
நீங்களும் வந்து ஃபுட் சிட்டிக்கு வரணும்னு நிறைய பேர் ஆசைப்பட்டுட்டு இருப்பீங்க. கட்டாயம் கொழும்புக்கு வந்தா கோல் பீஸுக்கு பக்கத்துலேயே தான் இந்த பொட் சிட்டி இருக்குது. அதாவது சைனாக்காரங்களால உருவாக்கப்பட்ட இந்த பொட் சிட்டி அப்படித்தானே சொல்லுவாங்களே. எனக்கும் பெருசா அதில் விளப்பம் தெரியும். நான் அப்படி அக்கா சொல்றதை நானும் சொல்றேன். ஸோ இந்த இடம் வந்து செயற்கையா நடுக்கடலுக்குள்ளேயே ஒரு பெரிய ஒரு சிட்டியை உருவாக்கி வச்சுக்கிறாங்க. பார்த்தா வந்து முதல்ல ஒரு காலத்துல இது பெரிய கடலா இருந்துச்சு, நடுக்கடலா இருந்துச்சு, கப்பல் போற வார இடம். இப்ப வந்து ஒரு பெரிய சிட்டியா போய்த்துது இது. ஸோ பார்க்கவே ஒரு சூப்பரான அருமையான ஒரு அழகான ஒரு இடம். நீங்களும் கட்டாயம் கொழும்புக்கு வந்தீங்கன்னு சொன்னா இந்த பொட் சிட்டியை கட்டாயம் நீங்க விசிட் பண்ணுங்க. ஒரு அழகான இடம். ஈவினிங் டைம்ல வந்து சன் டவுன் ஆகிற டைமுக்கு முன்னாடி தான் இந்த வியூ வந்து சூப்பராக இருக்கும். இந்த வீடியோவை நான் முடிக்கலாமான்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காம தமிழ் பேர்ல இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. உங்களுடைய சப்போர்ட்டை எங்களுக்கு எப்போதும் கொடுத்து கொண்டே இருங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோக்களை வந்து நாங்கள் எப்போதும் போட்டுக்கொண்டே இருப்போம். எங்களோட எப்போதும் நீங்கள் தொடர்பில் இருங்க. Okay, bye.